அடுத்த 100 நாட்கள் தமிழ்நாடு முழுவதும் சென்று மக்களை சந்தித்து மக்களுடைய உரிமைகள் என்ன என்ன என்று அவர்களுக்கு தெளிவுபடுத்தி தமிழக மக்களுடைய உரிமைகளை நிச்சயமாக அதை கொடுக்க வைக்கின்ற ஒரு சூழலை தமிழ்நாட்டில் நாம் உருவாக்க இருக்கின்றோம். இது முக்கியமான ஒரு நடைபயணம். இதற்கு முன்பு இந்தியாவில் மட்டுமல்ல, உலகளவில் பல தலைவர்கள் எத்தனையோ நடைபயணங்களை மேற்கொண்டிருக்கின்றார்கள். அதிலும் தமிழ்நாட்டிலே பல தலைவர்கள் எத்தனையோ நடைபயணத்தை மேற்கொண்டிருக்கின்றார்கள். இந்த நடைபயணம் முக்கியமான நடைபயணம். காரணம், இவ்வளவு காலமாக தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற கட்சி மக்களுக்கு எந்த ஒரு உரிமையும் தராத, மக்களை அன்றாடம் ஏமாற்றிக் கொண்டிருக்கின்ற திமுக அரசை வீட்டுக்கு அனுப்புகின்ற ஒரு தொடக்கமாக, ஒரு நடைபயணமாக அமைய இருக்கிறது. இதற்கு தமிழ்நாடு மக்கள் அனைவரும் ஒத்துழைப்பு தர வேண்டும், ஆதரவு தர வேண்டும். காரணம், நாம் கேட்பது உங்களுடைய உரிமை. இந்த நடைபயணத்தை நான் மேற்கொள்வது உங்களுக்காக. அதிலும் குறிப்பாக இன்று இந்த நடைபயணத்தை துவங்குகின்ற காரணம் நம்முடைய சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்களுடைய பிறந்த தினம் என்று. நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்கள் நீண்ட ஆயுளுடன், நல்ல உடல் நலத்துடன், மகிழ்ச்சியோடு 100 ஆண்டுகளுக்கு மேல் வாழ வேண்டும் என்று நாம் அவரை தொடர்ந்து வாழ்த்திக் கொண்டே இருப்போம். அவர் தொடங்கிய கட்சிகள், நம்முடைய இயக்கங்கள், அவருடைய கொள்கையை நாம் கடைபிடிப்போம். மருத்துவர் ஐயாவுடைய கொள்கைகள் என்ன என்ன? தமிழ்நாட்டிலே பாட்டாளிகள் ஆள வேண்டும், தமிழ்நாட்டிலே விவசாயிகள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், தமிழ்நாட்டிலே அனைவருக்கும் தரமான கல்வி கிடைக்க வேண்டும், தமிழ்நாட்டிலே நல்ல தரமான மருத்துவம் அனைவருக்கும் பெற வேண்டும், தமிழ்நாட்டில் சுற்றுச்சூழல் பாதுகாக்க வேண்டும், தமிழ்நாட்டில் ஒரு சொட்டு மது இருக்கக்கூடாது, போதை பழக்கத்தை ஒழிக்க வேண்டும், பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்றெல்லாம் மருத்துவர் ஐயாவுடைய கனவு. அதை நிறைவேற்றத்தான் இந்த நடைபயணத்தை நாம் மேற்கொண்டிருக்கின்றோம். இதற்கு தமிழ்நாடு மக்கள் அனைவரும் ஒத்துழைப்பு தர வேண்டும். ஒரு முக்கிய கட்டத்தில் இருக்கின்றோம். தமிழ்நாட்டிலே ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற மக்கள் விரோத ஆட்சி, முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலே ஒரு கொடூரமான ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இதை நிச்சயமாக நாம் வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். சுதந்திரம் அடைந்து 78 ஆண்டுகள் ஆகிறது. இந்த 78 ஆண்டுகள் பிறகும் இங்கே தமிழ்நாட்டிலே மக்களுக்கு உரிமைகள் கிடைக்கவில்லை. நான் திருப்பி திருப்பி சொல்றது உரிமைகள் என்றால் இந்திய அரசியல் சாசனத்தில் நமக்கு மக்களுக்கு பல உரிமைகளை கொடுத்திருக்கின்றார்கள். அதாவது கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியாவில் நமக்கு பல உரிமைகள் கொடுத்திருக்கின்றார்கள். அந்த உரிமைகளில் 10 முக்கிய உரிமைகளை நான் எடுத்து இந்த நடைபயணத்தை மேற்கொள்ள இருக்கின்றேன். அதில் முதல் உரிமை சமூக நீதிக்கான உரிமை, ரைட் டு சோசியல் ஜஸ்டிஸ். அடுத்தது வன்முறையில்லா வாழ்வுக்கான மகளிர் உரிமை, women's right to live for free from violence. மூன்றாவது வேலைக்கான உரிமை, ரைட் டு எம்ப்ளாய்மெண்ட். அடுத்தது விவசாயம் மற்றும் உணவுக்கான உரிமை, right to farming and right to food. அடுத்தது வளர்ச்சிக்கான உரிமை, ரைட் டு டெவலப்மெண்ட். ஆறாவது அடிப்படை சேவைக்கான உரிமை, ரைட் டு பப்ளிக் சர்வீசஸ். ஏழாவது கல்வி நலவாழ்வுக்கான உரிமை, right to health, right to education. எட்டாவது மது போதை பொருட்களால் பாதிக்கப்படாமல் இருக்கும் உரிமை, right to free from alcohol and drug harm, right to be free from alcohol and drug harm. ஒன்பதாவது நீடித்திருக்கும் நகர்ப்புற வளர்ச்சிக்கான உரிமை, right to sustainable urban development. பத்தாவது ஆரோக்கியமான சுற்றுச்சூழலுக்கான உரிமை, ரைட் டு ஹெல்தி என்வாயர்மெண்ட். இந்த 10 உரிமைகள் இந்திய அரசியல் சாசனத்தில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதை நமக்கு அரசு கொடுக்க வேண்டும். ஆனால் திமுக அரசு இந்த உரிமைகள் என்றால் என்னவென்று கூட தெரியாத ஒரு அரசு ஆட்சி இங்கே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அன்றாடம் நடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக முதலமைச்சர் அவர்கள் அன்றாடம் பார்த்தாங்கன்னா ஒரு 2 மணி நேரம் கால் ஷீட் முதலமைச்சருக்கு வருவாரு, ஒரு ஆக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு 2 மணி நேரம் நடிப்பாரு, அதுக்கப்புறம் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் வீடியோ போட்டு அதை தொடர்ந்து நாள் ஃபுல்லா போட்டுட்டு இருப்பாங்க. இதான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். மக்கள் இன்று கோபத்தில் இருக்கின்றார்கள். அதுவும் குறிப்பாக விவசாயிகள் இன்று கொந்தளிப்பாக இருக்கின்றார்கள். பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. இப்போது திலகபாமா அவர்கள் சொன்னாங்க, தமிழ்நாட்டு பெண்கள் ராத்திரில இல்ல பகல்ல கூட சாலையில நடந்து போக முடியல, ரொம்ப மோசமான ஒரு சூழல் இருக்கிறது. அதுவும் குறிப்பாக பெண் குழந்தைகள் 8 வயது, 10 வயது, 12 வயது குழந்தைகள் எல்லாம் இன்னைக்கு வெளியில கூட போக முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் யார் என்றால் முதலமைச்சர் அவர்கள். ஏன்னா முதலமைச்சருக்கு கீழே தான் இன்னைக்கு காவல்துறை இயங்கிக் கொண்டிருக்கிறது. முதலமைச்சர் தான் இதற்கு பொறுப்பேற்றுக்கணும். 14 நாட்களுக்கு முன்பு திருவள்ளூர் மாவட்டத்தில் கும்மிடிப்பூண்டி பகுதியில் ஒரு 8 வயது பெண் குழந்தை பள்ளிக்கூடம் போயிட்டு திரும்பி வருது. அந்த குழந்தைய ஒரு கொடூர பாலியல் வன்கொடுமை செய்து அவனை பிடிக்க முடியல. அதன் பிறகுதான் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிர்வாகிகள் திலகபாமா உள்ளிட்ட அத்துணை நிர்வாகிகளும் அங்கு அனுப்பி வைத்து அந்த குடும்பத்திற்கு தைரியம் சொல்லி, நானும் அந்த அப்பா அம்மா கிட்ட நான் பேசினேன். எனக்கு பேச முடியல. அந்த அம்மா கதறாங்க, ஐயா எங்களுக்கு நியாயம் வேணும், என் குழந்தை கேக்குது, என்னன்னு தெரியல. குழந்தை 8 வயசு குழந்தை கேக்குது, கேள்வி கேக்குது, பதில் சொல்ல முடியல. எனக்கு கண்ணெல்லாம் தண்ணி வந்துடுச்சு.
ஐயா எப்படியாவது அவனை பிடிக்கணும், அந்த பிடிச்சி அவனை முடிச்சிடுங்க ஐயா. அது சொல்லுது, அது ஆதங்கத்தை சொல்லுது, முடிச்சிடுங்க, அப்பதான் என் குழந்தை நிம்மதியா இருக்கும். அந்த அப்பா பேசுறார், கதறார். இது ஏதோ ஒரு சம்பவம் கிடையாது. 2 மாதத்திற்கு முன்பு அண்ணா நகரில் நடந்த ஒரு சம்பவம் இதே போன்ற ஒரு சம்பவம். 3 மாதத்திற்கு முன்பு கிருஷ்ணகிரியில் நடந்த இதே போன்ற ஒரு சம்பவம். 4 மாதத்திற்கு முன்பு பொள்ளாச்சியிலே இதே போன்ற ஒரு சம்பவம். அதற்கு முன்பு திருச்சியிலே நடந்த சம்பவம். ஆக மாதம் மாதம் பெண் குழந்தைகளை பாலியல் வன்கொடுமைகளை கொடூரமான முறையிலே தமிழ்நாட்டிலே செய்து கொண்டிருக்கின்றார்கள். முதலமைச்சர் அவர் மாட்டம் தினம் அந்த டிராமா பண்ணிட்டு இருக்கிறார், நடிச்சுக்கிட்டு இருக்கிறார். கால் ஷீட் 2 மணி நேரம் கால் ஷீட், காலைல 10 மணிக்கு வருவார், 12 மணிக்கு கால் ஷீட் முடிஞ்சிடும், வீட்டுக்கு போயிடுவார். இதை ஊடகத்துல எல்லாம் போட்டு முதலமைச்சர் இப்படி, முதலமைச்சர் அப்படி, இப்படி அப்படி. நான் கேட்கிறேன், உங்களுடன் ஸ்டாலின் ஒரு முகாம் நடத்துறாங்களாம், அப்படியா? என்ன முகாம் அது? உங்களுடன் ஸ்டாலின். ஏன் இவ்வளவு காலமா என்ன பண்ணீங்க நீங்க? அந்த முகாம்ல யாருக்காவது பிறப்பு சான்று, இறப்பு சான்று, அல்லது ரேஷன் அட்டை, இல்ல மின் இணைப்பு, புதியதாக மின் இணைப்பு கணக்கு ஏதாவது வேணும்னா அதுல விண்ணப்பம் வைக்கணுமா? அது விண்ணப்பம் செய்தா 45 நாள்ல கொடுப்பாங்களாம். நீ இருக்க போறது என்ன 4 மாசம் தான். 4.5 ஆண்டு காலம் என்னையா பண்ணிட்டு இருந்தீங்க? 4.5 ஆண்டு காலமா என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? இப்போ உங்களுடன் ஸ்டாலின் ஒரு முகாம் நடத்துறாங்களாம், சிறப்பு முகாம் நடத்தி கிழிக்க போறாங்களாம். கிழிச்சதெல்லாம் போதும். இதை நாங்க பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் 15 ஆண்டுகளுக்கு முன்பு நாங்க சொன்னோம் இந்த யோசனையை. என்னன்னு? சேவை பெறும் உரிமை சட்டம், ரைட் டு சர்வீசஸ் ஆக்ட், அதை கொண்டு வாயா, வேற எங்கேயுமே போக வேண்டாம். அந்த சட்டத்தை நீங்க கொண்டு வந்தா யாராவது விண்ணப்பம் செய்தா 15 நாட்களில் அந்த துறை சார்ந்தவர்கள் அதற்கு அனுமதி கொடுக்க வேண்டும், இல்ல சான்று கொடுக்க வேண்டும். எவ்வளவு நாள்ல? 15 நாள்ல தானா நடக்கும். அது நேரடியா போய் விண்ணப்பம் கொடுக்க தேவையில்லை, ஆன்லைன்ல விண்ணப்பம் கொடுக்கலாம். கொடுத்தா 15 நாள்ல அந்த சேவை வீட்டுக்கு வந்து தேடி வீட்டுக்கு வரும். அந்த சட்டத்தை நிறைவேற்றுங்கன்னு 15 ஆண்டுகளுக்கு முன்பு சொன்னது பாட்டாளி மக்கள் கட்சி. இத திமுக தேர்தல் அறிக்கையில காப்பி அடிச்சு அதை கொண்டு வந்து எப்பயும் போல ஏமாத்தினாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த சட்டத்தை கொண்டு வரல. அந்த சட்டம் வந்திருந்ததுன்னா இந்த முகாம்கள் தேவையில்லை, உங்களுடன் ஸ்டாலின் அவர்களுடன் ஸ்டாலின் தேவையில்லை. தானா அந்த சேவை எல்லாத்துக்கும் கிடைக்கும். இந்த சேவை தான் நான் சொல்றது ரைட் டு சர்வீசஸ் ஆக்ட். இது நம்முடைய உரிமை, இதை பெறுவது நம்ம உரிமை, கொடுப்பது அரசினுடைய கடமை. இப்ப இதுல 10 உரிமைகள் இருக்கு. இதை பத்தி நான் பேசணும்னா ஒவ்வொரு உரிமையை பத்தி என்னால 2 மணி நேரம் பேச முடியும். ஆனா இந்த மேடையில நான் பேச போறது கிடையாது. இன்னும் 100 நாள் இருக்கு பேசுறதுக்கு. ஒவ்வொரு பகுதியிலையும் போய் அங்கங்க இருக்கிற மக்களுடைய என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறது, அந்த பிரச்சனைகளை எடுத்து பேச போறேன் நான். இது பேசுவது கிடையாது, இது விழிப்புணர்வு. ஏன்னா மக்கள் ஏதோ ஒரு மெத்தனமா ஏதோ ஒன்று இருக்கிறாங்க. அதுவும் குறிப்பா பெண்கள் ஏதோ 1000 ரூபாய் கொடுக்குறாங்களாமே, 1000 ரூபாய்க்கு அடிச்சுக்கிட்டு புடிச்சுக்கிட்டு, இது யார் வீட்டு பணம்? இது 1000 ரூபாய் கொடுத்தாங்கன்னா சரியா போயிடுமா? உங்க வாழ்க்கை சரியா போயிடுமா? பெண்களுடைய உரிமை தொகையா பேரு பாருங்க, உரிமை தொகை. என்னையா உரிமை கொடுத்துட்டீங்க பெண்களுக்கு? அவங்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்தா உரிமையெல்லாம் சரியா போயிடுமா? அந்த 1000 ரூபாய் காலையில கொடுத்தா மாலையில எங்க போகுது? நீ ஆரம்பிச்ச டாஸ்மாக் கடைக்கு தான் போகுது. அதனால பெண்களுக்கு தான் பாதிப்பு. அரசு கொடுக்கிற 1000 ரூபாய் டாஸ்மாக் கடைக்கு போயிட்டு பெண்களுக்கு தான் சாலையில சுதந்திரமா போக முடியாத ஒரு சூழல். குடிச்சுக்கிட்டு பெண்களை கேலி பண்றது, சீண்டறது, பாலியல் வன்கொடுமைகள் செய்யறது, எல்லாத்துக்கும் காரணம் யாருன்னா திமுக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். வேற யாரும் இல்லை, வேற யாரையும் சொல்ல முடியாது. சாதாரணமா இதெல்லாம் செய்ய வேண்டிய திமுக இன்னைக்கு நாடகம் ஆடிக்கொண்டு நம் பணத்தில், மக்களுடைய வரி பணத்தில் விளம்பரம் தேடிக்கொண்டு அங்கங்க பார்த்தா பேனர், அங்கங்க பார்த்தா என்னென்னமோ போட்டு ஓடிபி வைக்கிறாங்க. என்னையா இதெல்லாம்? யார் வீட்டு பணம் அது? இதெல்லாம் மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். அருமை நண்பர் பாண்டியன், PR Pandian அவர்கள் இங்கே பேசினார்கள். இன்னைக்கு விவசாயி யாராவது ஒரு விவசாயி இன்னைக்கு மகிழ்ச்சியா இருக்கிறாங்களா தமிழ்நாட்டில்? ஒரே ஒரு விவசாயி நான் சந்தோஷமா இருக்கேன்னு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம், ஒருத்தர். தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 63 விழுக்காடு விவசாய பெருமக்கள், நமக்கு சோறு போடுற கடவுள் அவர்கள். ஆனா ஒருத்தரோட விவசாயத்தில் விவசாயி ஒரு விவசாயி கூட மகிழ்ச்சியாக கிடையாது. நட்டம், விவசாயனாலே நட்டம் தான், விவசாயம்னா நட்டம் தான். தமிழ்நாட்டில் வெக்கக்கேடு, நான் சொல்றது பார்த்தா வெக்கக்கேடு. இந்த ஆண்டு விவசாயத்துறையில வளர்ச்சி எவ்வளவு தெரியுமா? வேளாண் துறை வளர்ச்சி இந்த ஆண்டு மைனஸ் 0.12%, மைனஸ் 0.12% மைனஸ்ல போகுது. வளர்ச்சியே இல்ல. வெக்கக்கேடு. இதோட ஒரு வெக்கக்கேடு ஒரு முதலமைச்சருக்கு இருக்குமா? இந்தியாவில் இது போன்ற நிலை எந்த மாநிலத்திலும் கிடையாது. அதுலயும் விவசாயத்துறையில பால் வளம், மீன் வளம் இதெல்லாம் எடுத்துக்கிட்டா மைனஸ் 5.68% போகுது. விவசாய வளர்ச்சி மைனஸ்ல போயிட்டு இருக்கு. அப்புறம் விவசாயிகள் எங்க என்ன பண்ணுவாங்க? நீ கொடுத்தல்ல தேர்தல் வாக்குறுதி கொடுத்தல்ல, என்ன கொடுத்தீங்க? நாங்கள் ஆட்சிக்கு வந்தா நெல்லு குவிண்டாலுக்கு 3500 ரூபாய் கொடுப்போம் வாக்குறுதி கொடுத்தீங்களா, என்னாச்சு?
அண்ணாச்சி, உன் வாக்குறுதி என்னாச்சு? 3500 ரூபாய் ஒரு குவிண்டாலுக்கு. ஒண்ணும் இல்லை. நாங்க ஆட்சிக்கு வந்தால் கரும்புக்கு ஒரு டன்னு 5000 ரூபாய் கொடுத்தோம்னு வாக்குறுதி கொடுத்தீங்களா, என்னாச்சு அது? ஏமாத்து வேலை. இப்படி விவசாயிகளுடைய விரோத ஆட்சி திமுக ஆட்சி இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலே ஒரே ஒரு விவசாயி கூட திமுகவுக்கு வாக்களிக்க கூடாது, கூடாது, கூடாது. ஏன்னா ஸ்டாலின் அவர்களுக்கும் விவசாயத்துக்கும் சம்பந்தம் கிடையாது. ஆனா சொல்றது மட்டும் என்ன, நான் டெல்டாக்காரன், நான் டெல்டாக்காரன். சட்டமன்றத்தில் ஸ்டாலின் அவர்கள் ஆவேசமா பேசுவார், நான் டெல்டாக்காரன். டெல்டாக்காரன் தான் நீங்க. உங்களுக்கும் விவசாயிகள் என்ன சம்பந்தம் இருக்குது? இல்ல, ஒன்னும் சம்பந்தம் கிடையாது. உங்களுக்கு விவசாயத்தை பத்தி என்ன தெரியும்? ஒன்னும் தெரியாது. நாங்க போராடி மருத்துவர் ஐயா அவர்கள் கொள்கைப்படி எத்தனையோ அழுத்தங்கள் கொடுத்து 17 ஆண்டுகள் நாங்கள் நிழல் வேளாண் நிதிநிலை அறிக்கையை தொடர்ந்து வெளியிட்ட பிறகுதான் நீங்க அதை எடுத்துக்கிட்டு இப்போ விவசாயத்தை தனி பட்ஜெட் நீங்க போடுறீங்க. 67ல இருந்து ஆட்சி பண்றீங்களே நீங்க, இதுக்கு முன்ன நீங்க போட வேண்டியதானே? இதெல்லாம் நம்ம பேசிக்கிட்டே போலாம் நம்ம. அதுவும் குறிப்பா நம்ம விளை நிலங்களை பார்த்து தான் அங்கதான் நாங்க சிப்காட் அமைப்போம், அங்கதான் நாங்க விமான நிலையம் அமைப்போம், அங்கதான் மக்களை பிடுங்கி எடுத்து நிலக்கரி சுரங்கத்தை நாங்க அமைப்போம்னு அப்படியே அதாவது கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்ற ஒரு திமுக மக்கள் விரோத ஆட்சியை அகற்றுகின்ற காலம் நேரம் வந்துவிட்டது. இதெல்லாம் விவசாயிகள் மறக்கக்கூடாது. அதே போன்ற தமிழ்நாட்டில் உள்ள ஒரு பெண் கூட திமுகவுக்கு வாக்களிக்க கூடாது. ஒரே ஒரு பெண் கூட வாக்களிக்க கூடாது. காரணம், பெண்களுக்கு எதிரான ஆட்சி தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. பெண்களுக்கு எதிரான ஆட்சி. இது போக போக இன்னும் அடுத்த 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 நாளிலிருந்து இன்னும் அதிகமா பேசிட்டு இருக்க போறோம் நம்ம. ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் பேசிட்டாங்க, நீங்களும் வீட்டுக்கு போகணும், நேரம் ஆயிடுச்சு. ஏன்னா இதுல இவ்வளோ பெரிய செய்திகள் இருக்கு பேசுறதுக்கு. ஆனா இதுல முதல் உரிமை right to social justice, right to சமூக நீதிக்கான என்னுடைய உரிமை. நான் இன்னைக்கு சுயமரியாதையுடன் நான் வாழ வேண்டும் என்றால் எனக்கு சமூக நீதி பெற்றாக வேண்டும். நான் சமூக நீதி பெற்றாக வேண்டும். அதை தமிழக அரசு கொடுத்தாக வேண்டும். அப்பொழுதுதான் நான் சுயமரியாதையுடன் நான் வாழ வேண்டும். நான் எந்த சமுதாயத்தில் பிறந்தாலும் அதெல்லாம் வேறு. ஆனால் எந்த சமுதாயத்தில் பிறந்தாலும் எனக்கு நான் சமூக நீதி எனக்கு வேண்டும். அப்படி ஒரு சூழல் தமிழ்நாட்டில் உருவாக வேண்டும். அதற்காகத்தான் அதில் முக்கியமான உரிமை அது சமூக நீதி. ஆனா இன்னைக்கு திமுக ஸ்டாலின் அவர்களும் திமுகவும் சமூக நீதி எங்கள் உயிர் மூச்சு, நாங்கள் தந்தை பெரியாருடைய வாரிசு, அந்த வாரிசு இந்த வாரிசு எல்லாம் சொல்லிட்டு ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. இனி எடுபட போறது கிடையாது.
சாதாரண ஒரு செயல். என்ன ஒரு செயல்? தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி தமிழ்நாட்டில் பின்தங்கிய பாதாளத்தில் இருக்கின்ற சமூகங்களுக்கு தனியாக ஒதுக்கீடு அல்லது உள் ஒதுக்கீடு அல்லது மக்கள் நலத்திட்டங்கள் எல்லாம் கொடுத்து இது போன்ற சமூகங்களை முன்னேற்றுவதுதான் அது சமூக நீதியினுடைய அடித்தளம். அந்த அடித்தளத்திற்கு கூட இது சாதாரண ஒரு செயல். ஒரு கணக்கெடுப்பு நடத்துவது சாதாரண செயல். ஆனால் முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்திற்குள்ள எனக்கு அதிகாரம் இல்லை என்று பொய் சொல்லுகின்ற முதலமைச்சர் நம்ம பார்த்திருக்கோமா? இது வரைக்கும் யாரும் அப்படி சொன்னது கிடையாது. ஏன் அவருடைய தந்தை கலைஞர் அவர்கள் இதுவரைக்கும் எங்களுக்கு அதிகாரமே இல்லைன்னு ஒரு முறை கூட சொல்லியிருக்கிறாரா எங்கேயாவது? இதுக்கு முன்பு இருந்த முதலமைச்சர்கள் எடப்பாடி பழனிசாமியா இருந்தாலும் சரி, ஜெயலலிதா அம்மையார் இருந்தாலும் சரி, ஓபிஎஸ் அவர்கள் இருந்தாலும் சரி, யாரும் எங்களுக்கு உரிமையே இல்லைங்கன்னு ஒரு பொய்யை யாரும் சொன்னது கிடையாது. ஆனால் இப்ப இருக்கின்ற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அவ்வளோ உரிமைகள் இருந்தோம், அவ்வளோ சட்டங்கள் இருந்தோம், எங்களுக்கு சட்டம் இல்லைங்க, உரிமை இல்லை அப்படின்னு ஒரு பொய்யை சொல்லுகின்ற முதலமைச்சரை நிச்சயமாக வீட்டுக்கு அனுப்புகின்ற நேரம் காலம் வந்துவிட்டது. அதற்கு நீங்கள் தயார் நிலையில் இருங்கள், தயாராக இருங்கள். ஏன்னா இது சமூக நீதி பிரச்சனை. இங்கே எனக்கு முன்பு பேசிய புரட்சி பாரதம் அவருடைய கொள்கை பரப்பு செயலாளர் அவர்கள் எனக்கு முன்பு பேசினார். அந்த காலத்தில் பூவை மூர்த்தி அவர்களும் மருத்துவர் ஐயா அவர்களும் எத்தனையோ போராட்டங்களை இணைந்து செயல்படுத்தினார்கள். எத்தனையோ போராட்டங்களை இணைந்து போராட்டம் நடத்தினார்கள். உரிமைகளுக்காக அவர்கள் போராடினார்கள். தேர்தலில் கூட்டணியாக அந்த தேர்தலில் கூட்டணி அமைத்து போட்டியிட்டார்கள். இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு தமிழ்நாட்டிலே கிட்டத்தட்ட 75 அம்பேத்கர் சிலைகளை மருத்துவர் ஐயா அவர்கள் பாட்டாளி மக்கள் நிறுவி இருக்கிறது. அதில் 1993 இங்கே எதிரே இருக்கின்ற திருப்போரூர் நகரில் எதிரே இருக்கின்ற அம்பேத்கர் சிலையை நிறுவியது நம்முடைய மருத்துவர் ஐயாவும் பாட்டாளி கட்சியும் தான். அவர் சொல்லுகின்ற யோசனைகள் எல்லாம் மிக சிறப்பான யோசனைகள். வரும் காலத்தில் நிச்சயமாக அது நடைபெறும். காரணம், இங்கே சூழ்ச்சியால் நம்மை பிரித்து நமக்குள்ளே குழப்பங்கள் ஏற்படுத்தி அரசியல் ஆதாயம் தேடிக்கொண்டிருக்கின்ற திமுக ஆட்சியை அகற்றுகின்ற காலம் நேரம் வந்துவிட்டது. அதற்கு தயாராக ஆருங்கள், நீங்கள் எல்லாம் வர வேண்டும். ஏன்னா இன்னைக்கு அரசு ஊழியர்கள் சார்பில் இங்கே நம்ம மேடையில பேசினாங்க. இன்னைக்கு திமுக ஆட்சி தமிழ்நாட்டில் வந்ததற்கு காரணமே, ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி தமிழ்நாட்டில் வந்ததற்கு காரணமே அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் தான்.
இவங்க ரெண்டு பேரும் மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு திமுக ஆட்சிக்கு வந்திருக்காது. ஆனா வந்த பிறகு கிட்டத்தட்ட 4.5 ஆண்டுகள் முடிந்தது. வந்த பிறகு அவர்கள் சொன்ன வாக்குறுதி ஒன்றுத்தை கூட அவர்கள் நிறைவேற்றவில்லை, ஒன்று கூட நிறைவேற்றவில்லை. அவர்கள் கிடைத்தது மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம். அடிப்படை கேட்டது பழைய ஓய்வூதியம் கேட்டார்கள். 2003க்கு முன்பு என்ற ஓய்வூதியத்தை இப்போ எங்களுக்கு வேண்டும். இது சாதாரண ஒரு செயல் என்னை பொறுத்த வரைக்கும். நாங்க ஆட்சியில் இருந்திருந்தோம்னா 4 ஆண்டுகளுக்கு முன்பே இதை நாங்கள் நிறைவேற்றியிருப்போம். ஏன் நான் சொல்றேன்னா, இந்தியாவிலே 7 மாநிலங்களில் இதை நிறைவேற்றியிருக்கின்றார்கள். இது ஏதோ புதுசா இல்லை. இந்தியாவிலே 7 மாநிலங்கள்ல பழைய ஓய்வூதிய திட்டத்தை அதனுடைய மாநில அரசு அறிவித்திருக்கிறது. ஏன் தமிழ்நாடு அறிவிக்க முடியாது? என்ன காரணம்? இதற்கு ஒரு குழு ஒண்ணு, ககன்தீப் சிங் பேடி தலைமையில ஒரு குழு. ஏன் இதற்கு முன்பு நடந்த ஸ்ரீதர் குழு என்னாச்சு? சாந்தா ஷீலா நாயர் அவர்களுடைய தலைமையில ஒரு குழு அமைச்சாங்க, அது என்னாச்சு? அந்த பரிந்துரை என்னாச்சு? இப்ப மூன்றாவது ஒரு குழு அமைக்கணுமா? இவங்க திமுக என்ன பண்ணுவாங்கன்னா, ஒன்றை காரியத்தை தள்ளி போனோம்னா அதுக்கு ஒரு குழு போட்டுடுவோம். அப்புறம் தேர்தலுக்கு ஒரு 2 மாதம் 3 மாதத்துக்கு முன்பு அந்த பரிந்துரை வரும். உடனே தேர்தலுக்கு பின்பு அதை நாங்கள் நிறைவேற்றுவோம்னு ஒரு பொய் வாக்குறுதி கொடுத்து ஏமாத்திட்டு போயிடுவாங்க. ஆனா இந்த முறை அது நடக்க போவது கிடையாது. எல்லாம் விவரமா தெளிவா இருக்கிறாங்க. அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் தெளிவா இருக்கிறாங்க. ஒட்டுமொத்தம் இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புகின்ற அந்த கோபத்துடன் இருக்கின்றார்கள் அரசு ஊழியர்களும். அதே போன்று கல்வி, தரமான கல்வி, தரமான சுகாதாரம். இன்னைக்கு கல்வித்துறை என்று எடுத்துக்கொள்ளுங்கள். வெளி மாநிலத்தின் மக்கள் எல்லாம் சிரித்து கொண்டிருக்கின்றார்கள். என்னையா நடக்குது தமிழ்நாட்டில்? என்னையா கல்வி நடக்குதுங்க? பள்ளி கல்வியும் சரி, உயர்கல்வியும் சரி, மோசமான சூழல். தமிழ்நாட்டில் ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன். தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு 180 கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் இருக்கிறது, அரசு கல்லூரிகள். இந்த 180 கல்லூரிகளில் 96 கல்லூரிகளில் முதல்வர்கள் கிடையாது, பிரின்சிபல் கிடையாது. நினைச்சு பாருங்க, 180ல 96 கல்லூரிகளில் முதல்வர்கள் கிடையாது. இந்த ஜூலை மாதம் முடிஞ்சிச்சுன்னா 100 கல்லூரி, இன்னும் 4 பேர் ரிட்டையர் ஆகுறாங்க இந்த மாசம். 180ல 100 கல்லூரிகள் இல்லைன்னா உனக்கு என்ன நிர்வாகம்? எதுக்கே உனக்கு நிர்வாகம்? முதல்ல விட்டுட்டு போங்களேன். ஒரு கல்லூரியுடைய முதல்வரை கூட உன்னால நியமிக்க முடியலன்னா அப்புறம் எதுக்கு அவனுக்கு ஆட்சி, எதுக்கு உனக்கு நிர்வாகம்? இந்த கல்லூரி எப்படி இயங்கும்? அது மட்டுமில்ல, அந்த கல்லூரிகளில் கிட்டத்தட்ட 10,500 இணை பேராசிரியர்கள், துணை பேராசிரியர்கள். அந்த 10,500 இணை பேராசிரியர்களில் 9,000 பணியிடங்கள் காலியா இருக்கு. இருக்கிறது 10,500, அதுல 9,000 இடங்கள் காலியாக இருக்கிறது.
திமுக ஆட்சிக்கு வந்து அவர்கள் வாக்குறுதி கொடுத்தாங்க என்னன்னு, நாங்கள் ஆட்சிக்கு வந்து 5.5 லட்சம் புதிய அரசு வேலைகளை நாங்கள் உருவாக்குவோம் என்று வாக்குறுதி கொடுத்தார்கள். 5.5 லட்சம். இதுவரைக்கும் 44,000 அரசு வேலைகளை நியமனம் பண்ணியிருக்கிறாங்க திமுக. 4.5 ஆண்டுகளை 44,000 தான். அந்த 44,000ல 15,000 டெம்பரரி, 29,000 தான் பர்மனன்ட். இப்படி பொய் வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை ஏமாற்றுகின்ற திமுக ஆட்சி நிச்சயமாக வீட்டுக்கு அனுப்புகின்றோம். இது நான் மட்டும் சொல்லல, அனைத்து தரப்பு மக்களும் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அனைத்து தரப்பு மக்களும். இன்னைக்கு தமிழ்நாட்டில கிட்டத்தட்ட 1 லட்சம் வகுப்பறைகளில் ஒரு ஆசிரியர் கூட கிடையாது. 1 லட்சம் வகுப்பறைகளில் ஒரே ஒரு ஆசிரியர் கூட கிடையாது. அப்புறம் நீ என்னையா கல்வி கொடுக்க போறீங்க? ரைட் டு எஜுகேஷன் ஆக்ட் ஒன்று இருக்குது, கல்வி பெறும் உரிமை சட்டம். அதை நிறைவேற்றி கிட்டத்தட்ட 2-3 ஆண்டுகள் நிதி ஒதுக்கீடு செய்யல அதுல. அதனால 8 லட்சம் ஏழை மாணவர்கள் இன்னைக்கு பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். 8 லட்சம் பேர். ஏன்னா அதுக்கு நிதி ஒதுக்கீடு. இப்படி எவ்வளோ ஒவ்வொரு துறையிலும் இவர்கள் செய்கின்ற அட்டூழியம் சாதாரண அட்டூழியம் கிடையாது. மக்களை அதாவது டாஸ்மாக் கடையை தெரு தெருவா தடுக்க வச்சிருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 5000 டாஸ்மாக் கடைகள் இருக்கிறது. சந்து கடைகள் சேர்த்தால் கிட்டத்தட்ட 25,000 கடைகள் இருக்கிறது. அவங்க விற்கிறதே 12ல இருந்து ராத்திரி 10 மணி வரைக்கும் விற்கணும். ஆனா 24 மணி நேரமா தமிழ்நாட்டில் சரக்கு கிடைக்கும். 24 மணி நேரம் எங்க போனாலும் எப்படி வேணாலும் கிடைச்சிடும், வாங்கிடுவாங்க. சாராய ஆட்சி தான் நடக்குது. அது மட்டும் இல்ல, மோசமா அதை விட மோசம் என்ன, இந்த போதை பொருட்கள், கஞ்சா, அபின், காக்கேன், ஹெரோயின், LSD, ஆம்பிட்டமின் என்னென்ன கிடைக்குதோ, அமெரிக்காவில் என்ன விற்குதோ அது எல்லாமே தமிழ்நாட்டில் விற்கிறது. இதை நான் மட்டும் சொல்லல, எல்லாரும் சொல்றாங்க, எல்லா தலைவர்களும் இல்ல, பொதுமக்கள் எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. காவல்துறை தெரியாம யாரும் ஒரு பொட்டலம் கஞ்சா வைக்க முடியாது, ஆனால் வித்துட்டு இருக்கிறாங்க. காவல்துறை இன்னைக்கு தமிழ்நாட்டில் சுதந்திரமா செயல்பட முடியல. காவல்துறை தமிழ்நாட்டில் நல்ல காவல்துறை, ஆனா அவர்கள் சுதந்திரம் இல்லை, அவருக்கு பல கட்டுப்பாடுகள் இருக்கிறது. சுதந்திரமா செயல்பட விட்டால் ஒரே ஒரு கஞ்சா பொட்டலம் கூட விற்க முடியாத ஒரு சூழல் காவல்துறையால் உருவாக்க முடியும். ஆனா அதெல்லாம் அங்க இருக்கிற கட்சிக்காரங்க, திமுக கமிஷன், கலெக்ஷன், கமிஷன். இதற்கெல்லாம் ஆட்சி மாற்றம் வேணும். ஏன்னா இது ரொம்ப மோசமா போயிட்டு இருக்குது. மதுவை குடிச்சிட்டு வந்தா வீட்டுக்கு வந்தானா அவங்க நாத்தடிக்கும் தெரியும், ஓ குடிச்சிட்டு வந்தான்னு தெரியும். ஆனா போதை மாத்திரையோ போதை பொருட்களோ அவன் சாப்பிட்டுட்டு வந்தானா, உங்களை ஊசி போட்டு வந்தானா தெரியாது. அப்பா அம்மாவுக்கு தெரியறதுக்கே ஒரு வருஷம் 2 வருஷம் ஆயிடும். 2 வருஷம் ஆகிறதுக்கு முன்னாடி அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு, அவன் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு. தமிழ்நாட்டில் எல்லா குடும்பத்திலையும் இன்னைக்கு பாதிப்புகள் இருக்கிறது. இதற்கு முழு காரணம் யாருன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். 100% reason for all this.
cm stalin அவர்கள். இதையெல்லாம் இன்னும் மக்களிடம் எடுத்துச் சொல்ல வேண்டும். அதற்காகத்தான் இந்த நடைபயணத்தை நாம் மேற்கொண்டு இருக்கின்றோம். அதற்கு நீங்கள் தமிழ்நாடு மக்கள் எல்லாம் நீங்கள் எல்லாம் ஆதரவு கொடுக்க வேண்டும். இன்னும் நிறைய செய்திகள் நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டும். ஆனால் ஒவ்வொரு ஊரா நான் வரப்போறேன். நான் வாங்க, என் கூட வாங்க, என் கூட நடங்க, மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும், எல்லாமே வாங்க. ஏன்னா இது நம்முடைய உரிமை, உங்களுடைய உரிமை. அது இன்னைக்கு நீங்க கேட்கலன்னா என்னைக்கும் நீங்க கேட்க முடியாது. இன்னைக்கு பெண்கள் என் உரிமையை கொடுன்னு கேளுங்க. இன்னைக்கு இளைஞர்கள், மாணவர்கள் என் உரிமையை கொடுங்கள் என்று கேளுங்கள். விவசாயிகள் எங்களுடைய உரிமையை கொடுங்கள் என்று கேளுங்கள். வியாபார பெருமக்கள் கேளுங்கள், தொழிலாளர்கள் கேளுங்கள், அரசு ஊழியர்கள் கேளுங்கள், நெசவாளர்கள், மீனவர்கள், அத்துணை மக்களும் எங்களுடைய உரிமைகளை கொடுங்கள், கொடுங்கள். எங்களுக்கு உரிமைகள் அரசியல் சாசனத்தில் இருக்கிறது, அதை நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று நீங்கள் கேட்க வேண்டும். அதுவும் குறிப்பாக இளைஞர்கள், இன்னைக்கு வேலை வாய்ப்புன்னு எதுவும் கிடையாது. ஏன் இந்த மாவட்டம் எடுத்துங்க, செங்கல்பட்டு மாவட்டம் எடுத்துங்க, திருப்பூர் ஒரு பகுதி எடுத்துங்க, சுத்தி இருக்கிற இங்க தொழிற்சாலைகள் எவ்வளோ இருக்கு. இந்த தொழிற்சாலையில உள்ளூர் மக்களுக்கு வேலை கிடைக்குதா? உள்ளூர் இளைஞர்களுக்கு வேலை கொடுக்குறாங்களா? எதுவும் இல்லை, எதுவும் கிடையாது. திமுக ஆட்சி வருவதற்கு முன்பு ஒரு உறுதி கொடுத்தாங்க. என்னன்னு, நாங்க ஆட்சிக்கு வந்தவுடன் தமிழகத்தில் உள்ள தொழிற்சாலைகளில் 70 விழுக்காடு வேலைகள் உள்ளூர் மக்களுக்கு, தமிழ்நாட்டை சார்ந்தவர்களுக்கு கொடுப்போம் என்று ஒரு சட்டத்தை கொண்டு வருவோம் என்று உறுதி கொடுத்தார்கள். இன்னும் 4.5 ஆண்டுகள் முடிஞ்சிச்சு. இன்னும் ஒரு 6 மாதம் தான் இருக்கு. இந்த 6 மாதத்துல என்ன பண்ண போறாங்க? ஆக இதை போன்ற எவ்வளோ செய்திகள் இருக்கிறது. இந்த செய்திகள் எல்லாம் இன்னும் போக போக உங்களுக்கு நான் தெளிவுபடுத்தியிருக்கின்றேன். ஆக இதையெல்லாம் நீங்கள் உங்கள் மனதிலே ஏற்றி எல்லாருக்கும் சொல்லுங்க, இந்த செய்தியை சொல்லுங்க. நம்ம ஏதோ நடந்து நம்முடைய நடைப்பயணம் ஏதோ விளம்பரத்துக்காகவோ கிடையாது. நம்ம நடைப்பயணம் ஒரு ஆட்சி மாற்றம் தமிழ்நாட்டில் நடைபெற வேண்டும், நல்ல ஆட்சி தமிழ்நாட்டில் நடைபெற வேண்டும். அதற்கு நீங்கள் எல்லோரும் உங்களுடைய எதிர்ப்புகளை தெரிவியுங்கள். இந்த அரசை யார் யார் எதிர்க்கின்றீர்களோ வாருங்கள், என்னுடன் வாருங்கள், இணைந்து வாருங்கள். நாம் எல்லோரும் ஒன்று சேருவோம், ஒன்று சேருவோம், ஒன்றாக நாம் பயணிப்போம். காரணம், இந்த ஆட்சியை நாம் அகற்ற வேண்டும். அகற்றுகின்ற நேரம் வந்துவிட்டது. தலைமுறைகளை காக்க வேண்டும். ஏதோ ஒரு தலைமுறை இல்லை, வருகின்ற அத்துணை தலைமுறைகளும் காப்பது நம் கடமை. இது என்னுடைய கடமையா நான் பார்க்கின்றேன். அதற்காகத்தான் இந்த பயணத்தை நான் மேற்கொண்டிருக்கின்றேன். அதற்கு நீங்கள் ஒவ்வொருவரும், தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொருவரும் நீங்கள் எங்களுக்கு ஆதரவு தாருங்கள். ஆதரவுன்னு நான் சொல்வதை விட நீங்கள் என்னுடன் சேர்ந்து இந்த பயணத்தை மேற்கொள்ளுங்கள். என்னுடன் வாருங்கள், என்னுடன் சேருங்கள்.
குறிப்பாக இளைஞர்கள், விவசாயிகள், உழைக்கின்ற பெருமக்கள் அத்துணை பேரும் சேர்ந்து நாம் நம்முடைய உரிமைகளை நாம் மீட்டெடுப்போம் என்று இந்த நேரத்திலே நான் கேட்டுக்கொண்டு இந்த ஏற்பாடை, இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய ஏழுமலை அவர்கள் உள்ளிட்ட அத்துணை நிர்வாகிகளும், இந்த மாவட்டத்தை சார்ந்த அத்துணை நிர்வாகிகளும் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுகளை நான் தெரிவிக்கின்றேன். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற மேடையில் உள்ள அனைத்து தலைவர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவிக்கின்றேன். நாளையிலிருந்து நாளை செங்கல்பட்டுல நான் தொடங்க இருக்கின்றேன். செங்கல்பட்டு, அப்புறம் உத்தரமேரூர், காஞ்சிபுரம், ஸ்ரீபெரும்புத்தூர், அப்புறம் ஆவடி, அம்பத், இப்படி எல்லாம் வரிசையாக நான் போயிட்டு அப்படியே எல்லா தொகுதிகளும் நான் போயிட்டு போக இருக்கின்றேன். நீங்கள் அதற்கு நீங்கள் எல்லாம் ஆதரவு கொடுக்க வேண்டும். குறிப்பாக பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள் பெரும் ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கின்றேன். அதனால இதை முக்கியமான ஒரு தருணமாக நான் பார்க்கின்றேன். தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமைகளை நாம் எல்லோரும் சேர்ந்து நாம் மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற அத்துணை பேருக்கும் என்னுடைய